ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்களாம் சொல்லுவாங்க குழம்பு தேன் மாதிரி இருக்குப்பா அப்படி சொல்லுவாங்க இல்லையா? இந்த குழம்பு வச்சிங்க அப்படின்னா அப்படி தான் இருக்கும். பூண்டு குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஒரு பெரிய பவுல் அளவுக்கு மலை பூண்டு தான் நான் உரிச்சு எடுத்து வச்சிருக்கேன். அதில் ஹாஃப் அளவுக்கு சின்ன வெங்காயம், புளியை ஊற போட்டு வச்சாச்சு. எந்த ஆர்டரில் போறேன்னா அதே மாதிரி போட்டுக்கோங்க. நல்லெண்ணெயில தான் மெயினாக பண்ணணும். கடலை பருப்பு, சீரகம், முழு மிளகு சேர்த்துக்கோங்க, வரமிளகா, அதுக்கப்புறம் கருகாப்பிலை, இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் நேரம் ஆறட்டும். சீரகத்தை முன்னாடியே போட்டுட்டீங்க அப்படின்னா எண்ணெயில் வேகமாக பொரிஞ்சு கருகுன மாதிரி ஆயிரும். உங்களுக்கு வேணும்னா 2-3 வெந்தயம் சேர்த்துக்கோங்க. நான் வெந்தயம் சேர்க்கல இன்னைக்கு. இப்போ குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு பெரிய பாத்திரமா எடுத்துக்கோங்க. நிறைய நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ குழம்பு தாளிக்கிறதுக்கு சீரகம், கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் இதெல்லாம் சேர்த்து நல்லா எண்ணெயில பொரியட்டும். போட்ட உளுந்து நல்லா கலர் மாறினதுக்கு அப்புறம் சின்ன வெங்காயத்தை முழுசு முழுசா போட்டுக்கோங்க, கட் பண்ண வேண்டாம். போட்டிருக்க முழு வெங்காயம் ஃபுல்லாக நல்லெண்ணெயில நல்லா வேகட்டும் பொரிஞ்சு. ஃபர்ஸ்ட் இதெல்லாம் போட்டு வதக்கி ஆற வச்சிருக்கோம் இல்லையா, அதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்குவோம். அதுக்கு முன்னாடி 2 கைப்பிடி அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெயில சின்ன வெங்காயம் ஃபுல்லாக நல்லா பொரிஞ்சு கலர் மாறினதுக்கு அப்புறம் பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்த்ததுக்கு அப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் நல்லா தண்ணி விடுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா எண்ணெயில பொரிஞ்சு ரெடியாக ஆரம்பிச்சிடும் பூண்டு. அது முடி நல்லா பொறுமையாக பெரட்டி பெரட்டி வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் அரைச்ச பேஸ்ட் இருக்குல்ல அதையும் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் புளி கரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா கெட்டியான பேஸ்ட், அதையும் இதில் ஊற்றிக்கோங்க. இப்போ இதுக்கு என்ன மசாலா பொடி சேர்க்க போறோம்னா மஞ்சள் பொடியும் குழம்பு மிளகா பொடி தான் சேர்க்க போறோம். குழம்பு மிளகா பொடினா நீங்கள் என்ன மாதிரி மீன் குழம்புக்கு சேர்ப்பீங்களோ அதே சேம் மசாலா பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு உங்களுக்கு குழம்பு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ தூரம் தண்ணி ஊற்றி நல்லா மூடி போட்டு வேக வச்சிருங்க. ஒரு 15 to 20 minutes low ஃப்ளேம்ல நல்லா வேக வச்சிங்க அப்படின்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறப்ப லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி தான் இருக்கும். மறுநாள்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சிடும். லாஸ்ட்டாக 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி சேர்த்துக்கோங்க. இது கம்ப்ளீட்லி ஆப்ஷனல் தான். இந்த மாதிரி நீங்கள் பூண்டு குழம்பு செய்றீங்க அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் டைம் கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வர ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் சூடான சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டு பாருங்க, செம்ம சூப்பராக இருக்கும். மறக்காம கண்டிப்பாக ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்க.